உள்ள அந்த சோவியத் ரஷ்யா வந்து 1972ஆம் ஆண்டு காஸ்மோஸ் சொல்லிட்டு 482 இந்த விண்கலத்தை வந்து இந்த வெள்ளி கிரகத்துக்கு ஆய்வு செய்வதற்காக அப்போதைக்கு அமைச்சிருந்தாங்க. அதை அமைச்ச அந்த விண்கலம் வந்து எந்த ஒரு தகவல் தொடர்பு இல்லாமல் எது கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அப்போவே அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த விண்கலம் எப்போ வேணால் எந்த திசையிலானா உழுவலாம் பூமியில் அப்படிங்கிற மாதிரி அப்போயே அறிவிச்சிருந்த நிலையில் இந்த சனிக்கிழமை, அதாவது இந்த 50 வருஷம் கழித்து சனிக்கிழமை பார்த்தோம்னா இந்திய பெருங்கடலில் இந்த விண்கலம் விழுந்திருக்குங்க. நல்ல வேலைக்குங்க நம்ம மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அது இந்திய பெருங்கடலில் போய் விழுந்துருச்சுங்க. இப்படி இருக்கிற சூழலில் இது ஏன் அப்போ அந்த 1972இல் இந்த விண்கலத்தை ஏன் ஏவுனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது சூரிய குடும்பத்தில் இரண்டாவதாக இருக்கிறது அந்த வெள்ளிக்கோளுக்கு இதை ஆராயறதுக்காக இந்த விண்கலத்தை அப்போ அமிச்சாங்க. அதாவது அந்த அனுப்பப்பட்ட இந்த விண்கலம் தான் இப்போ அந்த பெருங்கடலில் விழுந்திருக்கா. இந்த கிட்ட இந்த ஒரு சிலர் பேர் கேள்வி கேட்டுக்கிறாங்க, இந்த பூமியில் வளிமண்டலம் அதிகமாக இருக்குது, அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மழை ஏதோ ஒரு நாள் சின்ன உரசல் பட்டாவே அது எரிஞ்சிரும். அப்படி இருக்கிற சூழலில் இந்த விண்கலம் எப்படி கடலில் விழுந்துச்சு, இது ஏன் எரியல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு, இந்த அப்போதைக்கு வந்து அவங்க வெள்ளிக்கோளுக்காக அவங்க அமிச்சாங்க. அந்த வெள்ளிக்கோள் பார்த்தோம்னா பொதுவாகவே வெப்பநிலை அதிகம் உள்ளமான ஒரு கோள். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வெப்பத்தகடுகள் வந்து அதிகமாக அதில் செலுத்தியிருப்பாங்க. இதனால் அந்த வெப்பத்தை தாங்கிக்கிற அளவுக்கு ஒரு இந்த விண்கலத்தை ரெடி பண்ணதுனால அது எவ்வளோ பெரிய வெப்பத்தையும் தாங்கக்கூடிய அளவுக்கா இது அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் இது வந்து எரியாமல் கடலில் இந்திய பெருங்கடலில் விழுந்திருக்கு. சீனா செய்தி ஊடகமான CGTN அப்படிங்கிற அந்த நிறுவனம் தாங்க இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.